கடந்த 10 ஆண்டுகள்ல ஆஸ்திரேலியாவில் வெளிநாட்டினருக்கும் அதே நேரத்தில் வெளிநாட்டினர் அல்லாதவர்களுக்கும் இடையே இனவெறி அதிகரித்திருப்பதா ஒரு அறிக்கை கூறுகிறது. Reconciliation Barometer சமர்ப்பித்த அறிக்கையில இந்த விடயம் தெரிய வந்திருக்கு. குறிப்பா 2014ஆம் ஆண்டுல 39% இருந்த இனவெறி மீதான முன்னேற்றம் இப்ப பாத்தீங்கன்னா 50% அதிகரித்திருக்கு அப்படின்னு சொல்லி குறித்த ஆய்வறிக்கைகள் தெரிய வந்திருக்கு. இந்த அறிக்கை டொரஸ் ஸ்ட்ரைட் தீவுவாசிகளை இனவெறியை அனுபவிக்கக்கூடிய அதிக வாய்ப்புள்ள குழுவாக அடையாளம் காட்டுகிறது. அவர்கள் இன ரீதியாகவும் கலாசார ரீதியாகவும் பழங்குடி ஆஸ்திரேலியர்களிடமிருந்து வேறுபட்டவர்கள். அதே நேரத்தில் அவர்களில் கணிசமான பகுதியினர் தற்போது நியூ சவுத் வேல்ஸ், குயின்ஸ்லாந்து மற்றும் மேற்கு ஆஸ்திரேலியாவில் வசிக்கின்றனர். இந்த நபர்களுக்கு வாய்மொழி துன்புறுத்தல் மற்றும் சமூக ஊடக துன்புறுத்தல் மிகவும் கடுமையானவை என்பது இப்ப தெரிய வந்திருக்கு. ஓட்டுநர் சேவைகள், அரசு சேவைகள், அதே நேரத்தில் காவல் சேவைகளை அணுகும் போது அவர்கள் புறக்கணிக்கப்படுவதாக நல்லிணக்க ஆஸ்திரேலியாவினுடைய தலைமை நிர்வாக அதிகாரி கூறியிருக்கின்றார்.